மணி எட்டாவது, மோனிகா வேற தூங்கிட்டு இருக்கா. ஓ, நேத்து வேற வெளியே போயிட்டு வந்தால. சரி, கலப்பா இருக்கும், நல்லா தூங்கட்டும், அப்புறம் எழுப்பலாம்.
அம்மா என்னம்மா?
ம் மணி ஆறாவது, இன்னும் தூங்கிட்டு இருக்க, ஏந்திரு.
அம்மா ராத்திரி மூணு மணி வரைக்கும் படிச்சிட்டு இருந்தம்மா. பயங்கரமா எனக்கு தூக்கம் வருது, எனக்கு கொஞ்ச நேரம் தூங்க விடுமா.
அது ஒண்ணு ஏன் தப்பு இல்ல, ஏந்திரு ஏந்திரு, டைம் ஆகுது, ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
அம்மா அம்மா விடுமா அம்மா அம்மா.
இந்த மோனிகா, நேந்திர பழம் இருக்கு, செவ்வாழை இருக்கு, துவேக்கா இருக்கு, உனக்கு எது வேணுமா சாப்பிடு.
தேங்க்யூமா. அம்மா ரொம்ப பசிக்குதுமா, சாப்பிடறதுக்கு என்னமா இருக்கு?
பல்ல விளக்குனியா?
இல்லம்மா.
எத்தனை வாட்டி சொல்றது பல்ல விளக்காம சாப்பிடாதுன்ட்டு. போ, ஃபர்ஸ்ட் பல்ல விளக்கிட்டு வா.
அம்மா பல் விளக்கிட்டம்மா, சாப்பிட தாங்கம்மா.
இந்தா, முதல்ல இந்த பாலை குடி. அப்பாக்கு சாப்பாடு கட்டுவல, அப்ப உனக்கு போட்டு தரேன்.
என்னம்மா?
ஏய், வாய முட்டை குடி. மோனிகா, இதுல நீ ஏமா செய்யற? நம்ம சர்வெண்ட் இருக்காங்க, அவங்க செய்வாங்க, நீ போய் ரெஸ்ட் எடு. மோனிகா, எங்க வெளியே போறியா?
ஆமாம்மா.
கொஞ்சம் தாகமா இருக்கு, தண்ணி எடுத்துட்டு வந்து குடுத்துட்டு போ.
ம் சரிம்மா, இந்தாங்கம்மா.
மோனிகா, என் செல்லம் எங்க இருக்க?
என்னம்மா?
ரொம்ப கசகசன்னு இருக்கு, அந்த ஃபேனை போட்டு போமா.
அம்மா அந்த சுவிட்ச் உங்க பக்கத்துல தானே இருக்கு, நீங்களே போட்டுக்கலாம்ல. நீ இவ்வளவு தூரத்துல இருந்து என்ன கூப்பிடுறீங்களே.
ஏய், என்ன நீ என்னைய வேலை வாங்குறியா? ஃபேன் தானே போட சொல்றேன், ஒழுங்கா போட்டு போ. ஏய், நில்லு நில்லு,
என்னம்மா?
அப்படியே அந்த டிவி ரிமோட் எடுத்து கொடுத்துட்டு போ.
ஐயோ நான் வெளியவே போல. அம்மா நான் பார்க்குக்கு போய் விளையாடிட்டு வரேம்மா.
மோனிகா, இதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கணுமாமா? நீ போ உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு விளையாடுமா. இரு இரு இரு. இந்தா இந்தா காசு வாங்கிட்டு போ. உனக்கு ரொம்ப வெயிலா இருந்துச்சுன்னா ஐஸ்கிரீம் சாப்பிடு, அப்படி ரொம்ப தாகமா இருந்துச்சுன்னா கூல் ட்ரிங்க்ஸ் குடி. இந்தா.
தேங்க்யூமா. அம்மா நான் வெளியே போய் விளையாடிட்டு வரேம்மா.
ஹோம்ஒர்க் முடிச்சியா?
அம்மா நான் ஹோம்ஒர்க் அப்புறமா பண்றேம்மா.
ஹோம்ஒர்க் எழுதாம எங்கேயும் விளையாடக்கூடாது, ஒழுங்கா போய் ஹோம்ஒர்க் எழுத.
அம்மா அம்மா என்னோட ஹோம்ஒர்க்லாம் நான் முடிச்சிட்டேம்மா, இப்ப நான் போய் விளையாடட்டுமா?
மோனிகா, நான் காய் வாங்கணும், சூப்பர் மார்க்கெட் போறேன், நீ என் கூட வா.
அம்மா நான் எதுக்குமா?
ஏய், அப்ப வாங்கிட்டு வர காய்கறி கூட எல்லாம் யார் தூக்கிட்டு வருவா?
எனக்கு கூடைய தூக்கிட்டு வரணுமா?
மோனிகா, உனக்கு எதுவும் அடிபடல?
என்ன காரியம் பண்ணிருக்க நீ? உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன், கிளாஸ் டம்ளர்ல தண்ணி குடிக்காத, ஸ்டீல் டம்ளர்ல தண்ணி குடின்னு. என்ன பண்ணிருக்க? ஃபர்ஸ்ட் அதை சுத்தம் பண்ணு. மோனிகா, ரூம் எல்லாம் ரொம்ப அழுக்கா இருக்குமா, நீ போய் பக்கத்து ரூம்ல வெயிட் பண்ணு, நான் அதுக்குள்ள க்ளீன் பண்ணிடுறேன்.
ஓகேமா.
சரி. வீடு எங்கன்னா சுத்தமா வச்சுக்கிதா? எங்க பார்த்தாலும் குப்பை, எப்ப பார்த்தாலும் போனு. உங்க அம்மா ஒருத்தி வேலை செய்யறாளே, கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணலான்னு ஹெல்ப் பண்ணா பாத்தியா?
வாவ், மேகி நல்லா சூப்பரா வந்திருக்கு.
ஏய் மோனிகா, மேகி சமைச்சிட்டு இருக்கியா? நீ ஒரு பெரிய செஃப் ஆக போற. மோனிகா, நீ குக் வித் கோமாளிக்கு போய் இதே சமைச்சேனா நீ தான் first prize.
Really mom? Thank you மா.
சரி சரி, மேகி தீந்துச்சுன்னு கவலைப்படாத, நான் உனக்கு நிறைய பாக்கெட் வாங்கி வைக்கிறேன், ஓகேவா?
ஓகேமா. ஹை, மேகி நல்லா டேஸ்டா இருக்கு.
எப்ப பார்த்தாலும் மேகி தானே உனக்கு? போ, நான் இன்னைக்கு சோறே ஆக்க மாட்டேன். மேகி செய்தல, நீ ஃபுல்லா நீ மேகியே சாப்பிடு. எப்ப பார்த்தாலும் மேகியை கேக்குற.
அம்மா, நான் எக்ஸாம்ல பாஸ் ஆகலமா.
என்ன அப்படின்னா எக்ஸாம் நீ எழுதுனியா? வாவ், நம்ம குடும்பத்துல யாருமே எக்ஸாம் எழுதுனதில்ல.
ஆ?
மோனிகா, நீ படிச்சு படிச்சு ரொம்ப டயர்டா இருப்ப, நீ போய் ரெஸ்ட் எடுமா.
அம்மா.
என்ன இவ்வளவு சந்தோஷமா வர, என்னாச்சு?
அம்மா, எனக்கு ரிசல்ட் வந்துருச்சுமா. நான் எல்லா சப்ஜெக்ட்லயும் பாஸ் ஆயிட்டேன்.
என்ன அப்படியா? எங்க பேப்பர் கூட பாப்போம். இங்கிலீஷ்ல ஹண்ட்ரட், சயின்ஸ்லயும் ஹண்ட்ரட், தமிழ்ல தொண்ணூத்தி ஒன்பது. இந்த ஒரு மார்க் எங்க? இனில இருந்து உனக்கு போன் கிடையாது, டிவி கிடையாது, விளையாட்டு கிடையாது. காலைல அஞ்சு மணிக்கு எழுந்துக்கிற, ஆறு மணிக்கெல்லாம் தமிழ் டியூஷனுக்கு போற, புரியுதா?